ஆ வந்தா செய்யற.
ஆ ஆ, அந்த பூஜை சாமான்லாம் எடுறா அம்பி. ஆ,
நான் பிடிங்க.
எவ்வளோ ஆச்சு?
உள்ள வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் காசை.
சரி சரி.
அட ஹலோ, என்னங்க நீங்க வயசான பாட்டி மாதிரி கோயிலில் வந்து தூணில் சாஞ்சு உட்காந்துக்கிறீங்க? கோயிலுக்கு ஒரு பழக்கலாம் கூட இருக்குதா உங்களுக்கு?
அனாதைங்களுக்கு ஆண்டவன் தான் துணைம்பாங்க.
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க?
சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் ஒரு அனாதை தானே.
என்னங்க நாங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறோம், நீங்க ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க?
யாராரோ பாடினாலும் அம்மா ஆராரோ பாடுற மாதிரி வருமா? சரி, அதை விடுங்க. நீங்க என்ன கோவில்ல கலெக்ஷன் நிறைஞ்சு கல்லா கொட்டணும்னு ஆட்டோக்கு பூஜை போட வந்திருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த கோயில் மடப்பள்ளிக்கு மளிகை சாமான்லாம் வாங்கின்னு ஐயர் நம்ம வண்டியில தான் சவாரி வந்தார், நான் தான் இறக்கி விட்டேன்.
ஓ,
கோயிலாக இருந்தா என்ன, சர்ச்சா இருந்தா என்ன, மசூதியா இருந்தா என்ன, நமக்கு தேவையெல்லாம் வாடகை தான். பக்தி எல்லாம் மனசோட இருந்தா போதுங்க. கடவுளுக்கு கற்பூரம் காட்டுற காசை கை கால் இல்லாதவனு கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிற ஆள் நான்.
நீங்க கம்யூனிஸ்டா?
சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எந்த கட்சியும் கிடையாதுங்க. நாளைக்கு வாழணுங்கிறதுக்காக இன்னைக்கு செத்து நிற்கிற சராசரி சோத்து கட்சி நான். சரி அதை விடுங்க, என்னை பற்றி என்னத்துக்கு பேசுங்க, உங்களை பற்றி பேசுங்க. 4 நாளாக நைட்டு சவாரி மாட்டிச்சு எனக்கு, அதான் வந்து உங்களை பார்க்க முடியல. குமார் வீட்டில் எப்படிங்க உங்களுக்கு வசதியெல்லாம் நல்லா இருக்குதா? எந்த பிரச்சனையும் இல்லையா?
அவங்களால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என்னாலதான் அவங்களுக்கு பிரச்சனை.
என்னங்க என்ன சொல்றீங்க?
இது என்ன வீடா வேற ஏதாவதா? வாசல்ல செருப்ப வைக்கணும், யாரு என்னன்னே தெரியல. என்னமோ அவங்க அப்பன் கட்டின வீடு மாதிரி இந்த வீடு பூரா அவ உலா வரா.
உங்க மனசு ரொம்ப நோகச்சிட்டாராங்க அவரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் தன்னோட பொண்ணோட சேஃப்டி பத்தி யோசிக்கிறாரு. அவர் அங்கில இருந்து பார்க்கும்போது அது தப்பில்லைன்னு தான் தோணுது. சின்ன வயசுல பசியும் பட்னியுமா உழைச்சு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் பசியால கஷ்டப்படவே கூடாது, அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷங்களும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சின்ன வயசுல பசியும் பட்னியுமா கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன், நான் பசியில அவஸ்தைப்படும் போது எனக்கு ஏன் சாப்பாடு போட்டான், யார் கஷ்டப்பட்டா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற மனுஷங்களும் இருக்காங்க. பரத், நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும்.
சொல்லுங்க.
என்கிட்ட செயின், தோடு, கம்மல்னு கொஞ்சம் நகையெல்லாம் இருக்கு. இதெல்லாத்தையும் வித்து என்ன ஒரு நல்ல லேடிஸ் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறீங்களா?
லேடிஸ் ஹாஸ்டலா? இங்க அன்னை தெரசா இல்லம் அப்படின்னு ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து நமக்கு நல்லா பழக்கம். அவங்க எப்போ வெளில போனாலும் நம்ம வண்டியில் தான் சவாரி வருவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஹாஸ்டல் மெஸ்ஸுக்கு வந்து மளிகை சாமான், காய்கறி இதெல்லாம் கூட நம்ம ஆட்டோவில் தான் போகும். வாடகை கூட நான் மாதம் மாதம் அவங்ககிட்ட வாங்கிப்பேன். அந்த அம்மா பேர் எஸ்தர். ரொம்ப நல்ல டைப் அவங்க. அவங்ககிட்ட பேசுகிறேன்.
ஆமா, கல்யாணத்துக்கு ஏதோ பொண்ணு பார்த்திருந்தியே, ஏதாவது மாட்டிச்சா?
எங்க சாமி மாட்டுது? என் வாழ்க்கையில அப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்படிலாம் மனம் தளரக்கூடாது, நம்பிக்கையோட இரு, தைரியமா இரு.
ஏதோ ஆறுதலா நாலு நல்ல வார்த்தை சொல்றதுக்கு நீங்களாவது இருக்கீங்களே.
நான் இருக்கேன், நான் இருக்கேன், கவலையே படாத. உனக்குன்னு ஒத்தி இனிமேல் பிறக்க போறா. ஒரு பேயோ பிசாசோ ரத்த காட்டேரியோ எங்கேயாவது பிறந்திருக்கோம். இல்ல என் கூட ஓடி போய் ரிட்டர்ன் வந்தது, ஹஸ்பண்ட் கைட்டி விட்டது, அல்லது இவ ஹஸ்பண்டை கைட்டி விட்டவ, புருஷன் செத்தது, புருஷனை கொன்னது. அப்படி ஒரு குடும்ப குத்து விளக்கு கிடைக்காட்டியும் ஒரு ஃபேமிலி பெட்ரமாக்ஸாவது கிடைக்காம போயிடும்.
எனக்கு இந்த ஜென்மத்துல தான் கல்யாணம் ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு எந்த ஜென்மத்திலையும் கல்யாணம் ஆகாதியா. நான் வரேன்.
நீ எனக்கு சாபம்ன்றியா? டேய், உன்னை போல 1008 பேரை பார்த்துருக்கேன், போடா. சரிதான்.
கிழட்டு குரங்கு குட்டி சோகத்துல உட்காந்துட்டு வம்பு சண்டைக்கு இருக்குது, கண்டுக்காம போயிடுறா மாது.
டே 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 மாதுவா, இங்க வாடா.
ஆ
ஏண்டா கன் மாதிரி உட்காந்துருக்கேன், கபோதி மாதிரி அங்க போற? அது இருக்கட்டும், என்ன பொடி நடையா நடந்து வர?
நல்லா இருக்குடா.
ஆட்டோக்கார ஒன்னும் ஏமாறலையா?
இன்னைக்கு ஆட்டோ ஸ்ட்ரைக்.
என்னது ஆட்டோ ஸ்ட்ரைக்கா? ஆமா, அப்படியே ஓடினா மட்டும் மீட்டருக்கு மேல போட்டு கொடுத்துட்டு அப்படியே இறங்கி வந்துருவியா? என்ன மறந்துட்டியா? போன தடவை ஷேர் ஆட்டோல வரும்போது துட்டு கொடுக்காம ஓடி வந்து பின்னாடியே அந்த ஆட்டோக்கார ஓடி வந்து கன்னத்துல பொலேர்னு அரைஞ்சானே, என்ன மறந்துட்டியா?
இது ரொம்ப முக்கியமா? இப்போ கொஞ்சம் மெதுவா பேசுங்க, யாருக்காதுல உழ போறது.
இங்க நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், யாருக்காதுலயும் விழாது. ஆமா அது சரி, மாசத்துக்கு 2 வாட்டி கேஸ் நடக்குது, வாய்தா வாய்தான்னு சொல்லிட்டு வருவே. என்ன 2-3 மாசமா ஆளையே காணும்? கேஸ் முடிஞ்சுடுத்தா, இல்ல பூட்ட கேஸா, இல்ல ஊத்தி மூட்டாளா?
வாயை மூடுங்க, கழுவுங்க முதல்ல. ஊர்ல சிவன் கோயில் பொறுப்பையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் எங்க மாமா அவர் திடீர்னு மண்டையை போட்டுட்டாரு. நிர்வாக பொறுப்புலாம் என் தலைமையில விழுந்துடுத்து. நான் தான் அதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்கேன் இப்போ.
அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலி ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்த போல இருக்கு. செத்ததும் ஜம்ப் பண்ணி உட்காந்துட்டேன்.
உடம்பு ஒரு சுத்து பெருத்திருக்குடா, சும்மா சொல்லக்கூடாது. மடப்பள்ளி பொங்கலும் புளியோதரையும் பொழந்து கட்டியிருப்ப. அது இருக்கட்டும். அப்புறம் காணிக்கையில கை வை, தப்பு இல்லை. உண்டியில கை வச்சு உன் புத்தியை காட்டுறாத. சிவன் சொத்து குலநாசன்னு சொல்லுவா.
என்ன உங்க மாதிரி நினைச்சலா? அத்தையும் பேர் பாக்கெட்ல இருந்து 5-10 விட்டுறோம்னா நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. போய்
சரி சரி விடு. பாம்பின்கால் பாம்பரின்னு சொல்லுவா. நமக்குள்ள தெரிஞ்ச விஷயத்த வெளியே சொல்லிடாத. நான் உன்னை கலைக்க கூடாது, நீ என்ன கலைக்க கூடாதுன்னு நமக்குள்ள ஒரு டீல் போட்டிருக்கோம், ஞாபகம் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஜாதி.
என்ன ஜாதி?
பொஞ்சாதி. நீ வேற தெரியாத மாதிரி கேட்கிற. ரெண்டு பேருமே அத்திம்பேர் ஆத்துல ஆட்டைய போற ஜாதி.
ஆமா, என்ன சாப்பிடுறேன்?
பேர்க்கடல.
ஒரு பெரிய மனுஷன் எனக்கு ஓணுமான்னு கேட்க மாட்டேன்.
எடுத்துக்கோ.
கொடுங்க. Thank you.
ஐயோ
அடடே வாடா மது, உன் குரல் மாதிரியே கேக்குறது ஆளை காணுமேன்னு பார்த்தேன்.
உங்க அருவி அப்புறம் வந்து கேக்குறேன்.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
சந்தோஷமான சமாச்சாரம். உங்க அக்கா வீடு கட்ட போறலாம்.
ஐயோ நிஜமாவாக்கா?
ஆமாமா, உள்ள வா சொல்றேன்.
என்னது சந்தோஷமான சமாச்சாரத்தை சொன்ன தப்பான ரியாக்ஷன் கொடுக்குறானே.
கோயில் காலம் மாதிரி கம்பீரமா இருந்தோம், இப்ப பொதிகாலம் மாதிரி பொசுக்குன்னு போயிட்டோம். எங்க ரெட்டியார் ஐயா வேலை கொடுத்தா தானே?
சரி, இப்ப எனக்கு வேலையும் வந்துருச்சு, உங்களுக்கு வேலையும் வந்துருச்சு.
காலை வெட்டணுமா இல்ல ஆளைய வெட்டணுமா?
பட்டுன்னு சொல்லுங்க, சட்டுன்னு போட்டுடலாம்.
இங்க பாரு, இதுக்கெல்லாம் புள்ள பூச்சிங்கடா. நீங்க திட்டினாலே நடுங்குவாங்க. இவங்களே ஏன்டா போயிட்டு வெட்டுறீங்க? நான் சொல்ற டயத்துல காம்பவுண்டுக்குள்ள போயிட்டு கத்தி ரகலை பண்ணுங்க. நான் சொல்றது புரியுதா? லைட்டா ஒரு கலாட்டா பண்ணீங்கன்னா போதும், காணாமலே போயிருவாங்கடா.
சீக்கிரமா சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க காணாம போயிருவோம்.
<laughs> சரி. டேய், அந்த அம்பி பையன் வர்றான், நம்ம அப்புறமா பேசலாம். நீங்க கிளம்புங்கடா இப்ப.
சரியா?
நம்ம ஹவுஸ் ஓனரு.
போ போ போ.
சரி
வா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
யாரு இவங்க எல்லாம்?
இல்ல ஒரு விலாசம் கேட்டாங்க, அதான் விலாவாரியா சொல்லிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டாங்களா? இவங்கள பார்த்தா அட்ரஸ் கேக்குற மாதிரியே தெரியலையே. அட்ரஸே இல்லாம பண்ற மாதிரில தெரியுது.
எதுக்கு வில்லங்கம்னு தான் கேட்ட கேள்விக்கெல்லாம் அப்படி இழுத்து இழுத்து பதில் சொன்னேன். இந்த பாரு, துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க. அடே, இப்பெல்லாம் விலகுனா கூட வீம்புக்கு இழுத்து வச்சு 1008 கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்கடா. அது சரி, இப்ப நம்ம காம்பவுண்ட்ல ஏதாவது விசேஷங்கள்?
நம்ம காம்பவுண்ட்ல என்னைக்கு சார் விசேஷம் நடந்திருக்கு? காலம் கடந்து கல்யாணமாகாத கன்னி பெண்க, 40 வயசு வரைக்கும் கல்யாணமாகாத பேச்சுலர்ஸுங்க, காய்ச்சல் வந்து படுத்து கை கால் வழங்காம போன பெருசுங்க, அப்புறம் 2-3 தண்டச்சோறுங்க, அப்புறம் வாழை வெட்டிங்க.
அப்புறம் வாழ்க்கையே வெட்டியா போனதுங்க. இந்த மாதிரி கேஸுங்க தான் நம்ம காம்பவுண்ட்ல நிறைய இருக்கு.
என்னடா தம்பி, நம்ம காம்பவுண்டை பத்தி இவ்வளவு கேவலமா நீ பேசுற?
கேவலமா பேசல சார், யாருக்கும் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குதுங்கிற வேதனையில பேசுறேன். இந்த காம்பவுண்டுக்கு குடுத்தன வந்தவங்களுக்கு பிரச்சனைனா பரவாயில்ல, குடுத்தன வந்தவங்களோட சொந்தக்காரங்களுக்கும் பிரச்சனை சார். அப்படி ஒரு ராசியான காம்பவுண்ட் சார்.
சரி, அதை விடு. இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு நல்லது நடக்கும்.
நாளைக்கு நல்லது நடக்காது சார். இந்த காம்பவுண்டே இடிஞ்சு விழுந்தாலும் நல்லது நடக்காது சார். அதுலயும் ஒரு நல்ல விஷயம் பாத்தீங்களா?
என்ன,
நம்ம ராஜன் சார் இருக்கார் இல்லையா, அவர் சொந்தமா கூடுவாஞ்சேரி பக்கத்துல ஒரு வீடு கட்ட போறார்.
ராஜன் கூடுவாஞ்சேரியில வீடு கட்ட போறாரா?
ஆமா ரெட்டியார்.
<laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ஒரு செய்தி சொல்லி இருக்க. காப்பி குடிக்கணும் நீ இல்லையா?
ஆமாங்க.
இந்தா சாப்பிட்டு வா.
பெரிய ஆச்சரியமா இருக்கு, 20 ரூபாயா?
நீ நல்ல செய்தி இன்னும் கொண்டு வா, நிறைய வரும்.
வர ரெட்டியார்.
கூடாரத்துல ஒருத்தனை காலி பண்ண வேண்டிய செலவு நமக்கு மிச்சம்.